Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம். என் இயேசுவே, நான் என்றும் உந்தன் சொந்தம். என் ராஜனே, அனுதினமும் வழி நடத்தும். என் இயேசுவே, நான் என்றும் உந்தன் சொந்தம். என் ராஜனே, அனுதினமும் வழி நடத்தும். உளையான சேற்றினின்று தூக்கியே நிறுத்தினீரே, உந்தனை நான் மறவேன், உந்தனை போற்றிடுவேன். என் இயேசுவே, நான் என்றும் உந்தன் சொந்தம். என் ராஜனே, அனுதினமும் வழி நடத்தும். அலைந்தோடும் கடல் தனை அடக்கியே அமர்த்தினீரே. அலைந்தோடும் கடல் அதனை அடக்கியே அமர்த்தினீரே. வார்த்தையின் வல்லமையை என்றுமே காணச் செய்யும். என் இயேசுவே, நான் என்றும் உந்தன் சொந்தம். என் ராஜனே, அனுதினமும் வழி நடத்தும். தாயினும் அன்பு வைத்தே தாங்கியே நடத்தினீரே. ஜீவிய காலமெல்லாம் உந்தனை பின் செல்லுவேன். என் இயேசுவே, நான் என்றும் உந்தன் சொந்தம். என் ராஜனே, அனுதினமும் வழி நடத்தும். அக்கினி சூளையிலே நின்ற எம்மை தேவனே, விசுவாசம் திடமனதும் என்றுமே தந்தருளும். என் இயேசுவே, நான் என்றும் உந்தன் சொந்தம். என் ராஜனே, அனுதினமும் வழி நடத்தும். என் இயேசுவே, நான் என்றும் உந்தன் சொந்தம்.
என் ராஜனே அனுதினமும் வழி நடத்தும். எங்கள் பரலோக தேவனே, இந்த அதிகாலை பொழுதுல எங்களை வழி நடத்தி செல்லுவீராக. இன்றைக்குரிய வார்த்தைகளை எங்களுக்கு தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்தி, உடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படியவும், உடைய வார்த்தைகளை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளவும், உடைய வார்த்தை எங்களுக்கு தியானமாக இருக்க, உங்களுடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து அறிக்கையிட்டு, ஆண்டவரே ஏற்ற நேரத்திலே இந்த வார்த்தை எங்கள் வாழ்விலே ஒருவேளை இன்றைக்கு நிறைவேறும் என்பதை உணர்ந்து நாங்கள் சந்தோஷமாய் மன தைரியமாய் இந்த நாளை நாங்கள் தொடங்குவதற்கு உதவி செய்வீராக. எங்களோடு கூட தங்கிரும். தேசத்தின் எல்லா பகுதிகள், உலக நாடுகளின் ஒவ்வொரு பகுதிகளையும் உடைய நேச கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, கர்த்தரால் ஒருவனை உயர்த்தவும் முடியும், தாழ்த்தவும் முடியும். எதற்காக, எப்படி, இது எந்த விதத்தில் இது நடக்கும் என்று நாம் வேதத்தில் வாசிக்கும் போது ஆண்டவராகிய கர்த்தர் உயர்த்துகிறார். அவருடைய வார்த்தைகள்லாம் சொல்லுது, சிறியவனை புழுதியிலிருந்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர், ஒருவனை உயர்த்தி பிரபுக்களோடு ராஜாக்களோடு அமர பண்ணுகிறவர் என்றெல்லாம் நாம் வேதத்தில் கர்த்தரை குறித்து நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த உயர்த்துகிற ஆண்டவரை நாம் எட்டி உதைக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. எப்படி ஒரு ஏணியில் நாம் ஏறி தான் ஒரு இடத்துல ஏதோ ஒரு பொருளை எடுக்கணும், இல்லை பெயிண்டிங் பண்ணணும் அப்படிலாம் இருந்தால் கட்டாயமாக எப்படி அந்த ஒரு ஏணி என்பது தேவைப்படுகிறதோ அது போல தான் இன்னைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு என்ன தருகிறார்? அவருடைய வார்த்தைகளையே கொடுத்து அந்த வார்த்தையின் அடிப்படையிலேயே நம்மை உயர்த்தி பாவங்கள்லேருந்து சாபங்கள்லேருந்து நம்மை வெளியே கொண்டு வந்து உயர்த்துகிறார். அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன். இயேசுவால் அல்லாதபடி வேற எந்த சக்தியாலையும் ஒரு மனிதனை இந்த தாழ்ந்த நிலைமையிலிருந்து உயர்த்தவோ, பாவங்களிலிருந்து விடுதலையை கொடுக்கவோ, சாபங்களை முறித்து ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கவோ முடியவே முடியாது. அப்போ இந்த ஆண்டவராகிய இயேசுவை புறக்கணித்து தள்ளிவிட்டு ஒருவேளை பெற்றுக்கொண்ட நன்மைகளை இன்றைக்கு இதை மாத்திரம் போதும் என்று நினைக்கிறவங்க தான் ஆண்டவராகிய இயேசுவை முழுமையாய் கடைசி பரியந்தம் சேவிக்க மாட்டாங்க, தொழுது கொள்ள மாட்டாங்க, அங்கீகரித்து கொள்ள மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், சாலமோனை தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தாராம்? மிகவும் உயர்த்தினார். 1 நாளாகமம் 29:23 முதல் 25 சொல்லுகிறது, அப்படியே சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே கர்த்தருடைய சிங்காசனத்தில் ராஜாவாய் வீற்றிருந்து பாக்கியசாலியாய் இருந்தான். இப்போ பாக்கியசாலி அவன் எப்படின்னா, சின்ன வயதிலேயே தன்னுடைய தகப்பனுடைய ஸ்தானத்திலே இருந்து அவன் ராஜாவாய் வீற்றிருந்தது. இன்னைக்கு யோசித்து பாருங்க, ஆண்டவர் நம்மையும் நேசித்து நம் ஒவ்வொருவருக்கும் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான நன்மைகளை செய்கிறதுக்கு நாம் பாத்திரவான்களா? யோசித்து பாருங்க. ஆண்டவருடைய சுத்த கிருபை, தாவீதின் மீது வைத்த அந்த பிரியம், அந்த பிரியத்தின் மூலமாக சாலமோனுக்கு அதிகமாக தேவனுடைய கண்களில் தயவு கிடைத்தது என்பதை பார்க்கிறோம். இவன் ராஜாவாய் வீற்றிருக்கும் போது அந்த போஸ்டிங் அவனை கனப்படுத்தியது. வேதம் சொல்லுது, இஸ்ரவேல் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார்கள். சகல பிரபுக்களும் பராக்கிரமசாலிகளும் தாவீது ராஜாவுடைய சகல குமாரனும் கூட ராஜாவாகிய சாலமோனுக்கு அடங்கி இருந்தார்கள். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல தேவ பயத்தோடு இருக்கிற ஒரு கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு கூடிய ஒரு மகன் குடும்ப தலைவனாக இருக்கும்போது அவனுக்கு கனம் உண்டாகிறது, மகிமை உண்டாகிறது, கீர்த்தி உண்டாகிறது. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஏதோ அதிகாரத்திற்கு பயந்து அல்ல, அவருடைய கனத்தின் அவருடைய அந்த கனம், மகிமை கடுத்த அந்த காரியங்கள், நல்ல குணங்கள், இவைகளுக்கு அந்த முழு குடும்பமும் செவி கொடுக்கும். அப்படித்தான் ஒரு தேசத்தின் அதிகாரிகள், ராஜாக்கள், பிரபுக்கள், அதிகாரிகள், ஒருவேளை பிரசிடென்ட்ஸாக இருக்கலாம், ஒருவேளை நம்ம நாட்டில் உள்ள மந்திரிகள், இப்படியா பார்த்தீங்கன்னா லீடர்ஸ் ஒவ்வொருவராக காணப்படலாம். அவர்களுக்கு அவர்களுடைய அந்த ராஜாங்கம், அவர்களுடைய அதிகாரம், அவர்களுடைய ஆஃபீஸு, அவர்களுடைய தொழில் ஸ்தலங்கள், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். இந்த நாட்களில் இந்த கீழ்ப்படிதல் இல்லை, முரட்டாட்டம் உள்ள சந்ததி தான் இன்றைக்கு அநேக காணப்படுகிறது. ஆனாலும் இந்த மாதிரி சாலமோனுக்கு இருந்த மகிமை என்ன, மகத்துவம் என்ன? அவனுக்கு எல்லாரும் கீழ்ப்படிந்திருந்தார்கள், பயந்திருந்தார்கள், அடங்கி இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலர் எல்லாரும் காண கர்த்தர் சாலமோனை மிகவும் பெரியவனாக்கி அவனுக்கு முன்னே இஸ்ரவேலின் ராஜாவான ஒருவனுக்கும் இல்லாதிருந்த ராஜரீக மகத்துவத்தை அவனுக்கு கட்டளையிட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா சாலமோன் அன்றைக்கு செய்த ஒரு வேண்டுதல் அது ஆண்டவருக்கு எப்படி இருந்ததா? அது மிகவும் பிரியமானதாக இருந்தது. 1 யோவான்ல நாம் வாசிக்கும் போது 5:14-15 சொல்லுகிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே நாம் அவரை கொண்டு அவரை பற்றி கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். அப்போ தேவனுடைய சித்தத்திற்கு இணங்கி, தேவனுடைய சித்தம் என்ன? எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படணும், எல்லா மனிதரும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், எல்லா மனிதரையும் தேவன் படைத்ததற்கு ஒரு நோக்கம் என்ன? எல்லோரும் தேவனுடைய துதியை சொல்லி வர வேண்டும். அப்போ இதை நான் செய்வது தான் தேவனுடைய சித்தம். அப்போ பாருங்க, இந்த சாலமோன் என்ன செய்கிறார் பாருங்க. 2 நாளாகமம் 1:11-12 ஆண்டவராகிய தேவன் சாலமோனை நோக்கி கேட்கிறார், உனக்கு விரும்புகிறது என்ன, உன் மன்றாட்டு என்ன கேள் அப்படின்னு சொல்லும்போது ஞானத்தை கேட்கிறார். ஏன்னா ஆண்டவர் சொல்றார், பல வருஷத்துக்கு கவலைப்படாத, இன்றைக்கு நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய், உன் தேவை என்ன, இன்றைக்கு உனக்கு நெருக்கம் என்ன என்று சொல்லி கேட்கும்போது சாலமோன் சொல்றார், ஞானத்தை தாரும். சிறு வயதிலேயே நான் ராஜாவாக நான் உட்கார்ந்து விட்டேன். அப்போ எனக்கு போக்கு வரவு அறியாத சிறு பிள்ளையாக இருக்கிறேன், ஞானத்தை தாரும் என்று சொன்ன போது கர்த்தருடைய வார்த்தை எப்படி வருகிறது பாருங்க. இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடினாலும் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞரின் பிராணனையும் நீடிய ஆயுளையும் கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடியினால் ஞானமும் விவேகமும் தந்தருளுகிறேன். அது மட்டுமில்லை, உனக்கு முன்னிருந்த ராஜாக்களாகிலும் உனக்கு பின் வரப்போகிற ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன். அவர் வாக்கு மாறாதவர். அவர் சொன்னார், அதை தான் இந்த இடத்துல நாம் செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல 2 நாளாகமம் 1:1 சொல்லுகிறது, தாவீதின் குமாரனாகிய சாலமோன் தன் ராஜ்யத்திலே பலப்பட்டான். அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்து அவனை மிகவும் பெரியவராக்கினார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அநேகர் ஆண்டவருடைய கரங்களை விட்டுட்டு தன்னிஷ்டப்படி போகிறாங்க பாருங்க. தனது இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ தாய்க்கு அவமானத்தை கொண்டு வருவான். தாயாகவும் தகப்பனாகவும் இருக்கிற தேவனுடைய கரத்தை உதறிவிட்டு நாம் போனானாமே, அதுக்கு என்ன காரணம்? பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பிரிந்து போகிறான். குடும்பத்திலே பிரிந்து போகிறார்கள், நண்பர்கள் பிரிந்து போகிறார்கள், சபையிலே பிரிந்து போகிறார்கள். ஒரு தேசத்திலே வாழ்கிற ஒரு நல்ல ஒரு குரூப் ஆஃப் பீப்புளாக இருந்து நல்ல அதிகாரத்திலேருந்து ஜனங்களுக்கு நன்மை செய்ய வேண்டிய அந்த பொசிஷனில் பிளவுபட்டு பிரிந்து போகிறார்கள். காரணம் என்ன? அவர்களுக்குன்னு ஒரு இச்சை உண்டு, அவர்களுக்குன்னு ஒரு விருப்பம் உண்டு, அதை நிறைவேற்றும்படி அவர்கள் பிரிந்து போகிறார்கள். யூதாஸ் பாருங்க, கூடயே இருந்தாலும் கூட அவனுடைய இருதயம் பிரிக்கப்பட்ட இருதயமாக இருந்தது. பண ஆசை, இயேசுவை காட்டி கொடுக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், எப்போது அவன் இருதயம் அதுதான் இருந்தது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று நாம் பார்க்கும்போது, தேவனால ஒரு மனிதனை குப்பையில இருந்தும் தூக்க முடியும், அங்கே இருந்து தள்ளவும் முடியும். இதே நம்ம சாலமோன் அதிகாரத்தில் சாலமோனை குறித்து நம்ம பார்க்கும்போது, இதில் வயது ஆன காலத்தில் ஆண்டவர் சொன்ன காரியத்திலே அவன் உத்தமமாய் இருக்கவில்லை. 1 ராஜாக்கள் 11:11 முதல் 11 முதல் 13 வசனங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சாலமோன் பார்வோனின் குமாரத்தை நேசித்தான். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் எதிரிகளோ அவங்களாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு நல்ல அருமையாய் வளர்க்கப்பட்ட தேவ பிள்ளைகள், அவங்க ஒரு ஸ்கூலுக்கு போகும்போதோ, காலேஜ் போகும்போதோ, வேலை செய்கிற இடத்துல போகும்போதோ, ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாடுக்கு போகும்போதோ ஆண்டவருடைய கட்டளையை அவர்கள் உதறி தள்ளி, நீங்கள் அந்நிய தேசத்திற்கு போகும்போது அந்த புறஜாதிகளுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை கற்றுக்கொள்ளுகிறவர்களாக எல்லாமே எல்லாமே ஒன்றுதான் என்கிற அளவுக்கு துணிகரம் கொள்ளுகிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் உலக ரட்சகர் என்பதை அறிந்த பிள்ளைகள், பாவ பரிகாரி அவர் என் இருதயத்தின் நாயகன், என் குடும்பத்திலே அந்த ஆண்டவராக இயேசு தான் இதுவரைக்கும் நடத்தினார் என்பதை கூட மறந்து எங்கே ஜாயின் ஆகுறாங்களோ அங்கெல்லாம் அப்படி அப்படியாய் மாறிக்கொண்டே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதில் கூட சாலமோன் என்ன சொல்கிறாரு, செய்தார்? பார்வோனின் குமாரத்தை நேசித்தார். மோவாபியர், அம்மோனியர், ஏதோமியர், சீதோனியர், ஏத்தியர், அந்நிய ஜாதியாரான அநேகம் ஸ்திரீகளின் மேல் ஆசை வைத்தான். ஆண்டவர் எவ்வளவோ கொடுத்திருந்தும் அவனுக்கு திருப்தி இல்லை. இன்னைக்கு நல்ல சுகம் தேவன் கொடுத்திருப்பார், நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பார், நல்ல சாப்பாடை கொடுத்திருப்பார், எல்லா வாழ வசதிகளை எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாலும் அதில் திருப்தி அடையாத படிக்கு எவ்வளோ பணம் இருந்தாலும் அதை திருப்தி அடையாத படிக்கு வாழ்நாள் முழுவதும் உலகத்துக்கே ஓடி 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 உழைத்து தேவனை அற்றவர்களாகவே வாழ்க்கையை முடிக்க சில பேர் ஆயத்தமாய் போய்கொண்டே இருக்கிறாங்க. எந்த வயதில் நாம் தேவனை தேடப் போகிறோம் என்று சொல்லி நினையாத படிக்க அப்படித்தான் இந்த இடத்துல பாருங்க, கர்த்தருக்கு பிடிக்காத உறவுகளை சில பேர் வைத்து கொண்டே இருப்பாங்க. பாருங்க, வாலிப பிள்ளைகள் ஒரு பக்கம் தெரியும் நம்ம நினைச்சது நடக்காது, இது ஆண்டவருக்கு பிடிக்காதது, அதனால நான் இந்த காரியத்தை விட்டுவிட வேணும். ஆனால் விட்டுவிடவே மாட்டாங்க. அதையும் பற்றி கொண்டு ஒரு ரகசியமாக மற்றபடி பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, உங்கள் விருப்பப்படி எது செய்தாலும் ஓகேன்னு சொல்லிடுவாங்க பாருங்க. அப்போ இந்த ரெண்டு தோணியில் கால் வைக்கிறது நிமித்தமாக அவருடைய வாழ்க்கை மிகவும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு போகிறது. இங்கே பார்க்கிறோம், ஆண்டவர் சொன்னார் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்க கூடாது. ஏன்னா நிச்சயமாய் அவர்கள் உன்னுடைய மனதை அவர்கள் என்ன செய்வாங்க? தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லி இருந்தார். சாலமோன் என்ன செய்தார்? சாலமோன் அவர்கள் மேல் ஐக்கியம் வைத்து, அவர்களோடு ஆசை வைத்து ஐக்கியமாய் இருந்தாராம். அவருக்கு சாலமோனுக்கு எத்தனையோ பேர், சாலமோனுக்கு பிரபுக்கள் குலமான 700 மனையாட்டிகள், 300 மறுமனையாட்டிகள் இருந்தாங்களாம். பாருங்க, அவங்க எல்லாருடைய இருதயம் என்ன செய்துச்சு? இவனை சாலமோனை கர்த்தருடைய வழிகளை விட்டு விலகச் செய்தது. இன்னைக்கு தேவனை விட்டு விலகச் செய்கிற ஒவ்வொரு சூழ்நிலைகளை இன்று அநேகர் மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. அதை விட்டு வெளியே வர வாஞ்சிக்க வேண்டும், தாகம் இருக்க வேண்டும். குழியில் இருந்து விழுந்து விட்ட ஒரு ஆடு எப்படி அது கனைத்து என்ன செய்து தன் சத்தத்தை வெளிப்படுத்தி மேய்ப்பனுக்கு காத்திருக்கிறது போல கீழே விழுந்தாலும் விழுந்த இடத்திலிருந்து எழும்ப வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைக்க வேண்டும். இந்த இடத்துல பார்க்கும்போது சாலமோன் வயது சென்ற போது என்ன செஞ்சாங்க? அவனுடைய மனைவிகள் அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினதுனால தாவீது இருதயம் தேவனோடு உத்தமமாய் இருந்தது போல இவன் இருதயம் இல்லை. அப்ப பாருங்க, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இன்னும் நிறைய அது தொடர்ந்து விக்கிரக ஆராதனை அதையெல்லாம் துணிகரமாய் செய்ய ஆரம்பித்தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு இந்த வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு என்ன வந்தது? கோபம், கடும் கோபம். அது எப்படின்னா, அறியாமையுள்ள காலங்களை கர்த்தர் பெருசா நினைக்க மாட்டார். ஆனா அறிந்தும் நடக்காமல் போனா, பின்வாங்கி போனா, பின்மாற்றத்திலேயே பல வருடங்கள் கடின இருதயத்தோடு இருந்தா, ஆண்டவருடைய அன்பை புறக்கணித்தா, பலமுறை தப்புவித்தும் கர்த்தரை துக்கப்படுத்தி கொண்டே வரும்போது அப்ப பாருங்க, என் தேவனுடைய கோபம் வந்ததாம், பயங்கர கோபம், கர்த்தருடைய கோபம். அப்ப என்ன சொல்லுகிறாரு? சாலமோனை நோக்கி, என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நீ நடந்ததுனால உன் ராஜ்ய பாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி நான் என் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன், உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன். ஆனாலும் உன் தகப்பன் தாவீதின் நாட்களிலே நான் செய்ய மாட்டேன், உன் குமாரனுடைய கையிலிருந்து அதை பிடுங்குவேன், உன் ராஜ்யம் முழுவதையும் நான் பிடுங்காம என் தாசனாகிய தாவீது நிமித்தம் நான் தெரிந்து கொண்ட எருசலேமை நிமித்தம் ஒரு கோத்திரத்தை உன் குமாரனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றத பார்க்குறோம். இப்போ இந்த நாளில் பாருங்க, தாவீதின் தேவன் இன்னைக்கு தாய் தகப்பனுடைய முகத்தை பார்க்கிறவர், அவர்களுடைய உபவாசம், அவருடைய கண்ணீர், ஒரு தேவனுடைய ஊழியர், உண்மையும் உத்தமான ஊழியர்களுடைய கதறுதலை கேட்டு தேசத்திற்கு, மாவட்ட, மாநில, கிராம, பட்டணங்களுக்கு, நாடுகளுக்கு கர்த்தர் இரக்கம் வைக்கலாம். தீயோர் மேலேயும் நல்லோர் மேலேயும் எப்படி சூரியன் பிரகாசிக்கிறதோ, மழை வருகிறதோ, இப்படி ஆசீர்வாதங்கள் வருகிறதோ, எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். ஆனால் ஆண்டவருக்காக பிரத்யேகமாய் தனிப்பட்டு வெளியே வந்து கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளவில்லை என்று சொன்னால், எந்த மேன்மையை தேவன் கிருபையாய் கொடுத்தாரோ அந்த மேன்மையிலிருந்து அந்த மனிதரை தள்ளி விடுவதற்கு ஒரு வினாடி கூட ஆகாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த நாளில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் பாருங்க, என்ன நினைக்கிறாங்க, அழியக்கூடிய பூமியில் என்ன இருக்குதோ அதை தான் சதம்னு நினச்சி ஒழுக்கமான நீதி நிறைந்த நியாயம் நிறைந்த வாழ்வை விட்டு அநீதி நிறைந்த வாழ்க்கையில் நீதிமொழிகள் 23 சொல்லப்பட்டது போல இல்லை என்ன சொல்லப்பட்டிருக்கு, உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நாள்தோறும் கர்த்தரை பற்றி கொண்டு இரு, நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இப்போ மனதை பாவிகள் மேலே, அவங்களுடைய லக்ஸரியஸ் வாழ்க்கையை பார்க்கிறது, கண்களை கவரக்கூடிய விதத்தில் அவருடைய வெளியரங்கமான வாழ்க்கையை பார்க்கிறது, அவளுக்கு இருக்கிற செல்வ செழிப்பை பார்க்கிறது, அவருடைய சொத்துக்களை பார்க்கிறது, அவர்களுக்கு இருக்கிற ஒரு மரியாதையை பார்க்கிறது. பார்த்து என்ன செய்கிறது, பொறாமை கொண்டு தனக்கு தேவன் தந்திருக்கிற அருமையான ஈவுகளை உதாசீனப்படுத்தி வாழுகிற அநேகரை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ என்ன செய், பொறாமை கொள்ளாதே, நாள்தோறும் தேவனுக்கு பயப்படு. என் மகனே, நீ செவி கொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து. இப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு காரியம் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், துதிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், ராஜ்யத்தை கட்டுவதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், விலையேற பெற்ற கற்களாக சாதாரண கல்லை எடுத்து பிரகாசிக்க பண்ணின நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக தேவன் தெரிந்து கொண்டவர்கள் எவர் எவர்களோ அவர்கள் இப்படி தான் வாழணும்னு சொல்லி ஆண்டவர் நடத்த அவர் விரும்புகிறார். நீதிமொழிகள் எல்லாம் நீங்கள் நம்ம வாசித்து பார்க்கும்போது அத்தனையும் அறிவுரைகள். வாலிப பிராயத்தில் இருக்கிற பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு புஸ்தகம்னா அது நீதிமொழிகள். 31 நீதிமொழிகள். ஒரு நாளைக்கு ஒன்றை எடுத்து வாசித்தா கூட அநேக அறிவுரைகள் உங்களுடைய இள வயதை காத்துக்கொள்ள, வாலிப பிள்ளைகளுடைய இள வயது, இள வாலிப வயதை பாதுகாத்து கொள்ள முடியும். தங்களுடைய இருதயத்தை கண்ட்ரோலில் வைத்து அடக்கி ஆள முடியும். அப்போ அதற்காகத்தான் அநேகர் என்ன சொல்லுவாங்க, நீதிமொழிகளை படிக்க சொல்லுவாங்க. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது, தமக்கு சித்தமானவனை உயர்த்துவார் என்பதை நீ அறியும் மட்டும் என்று நேபுகாத்நேச்சாருக்கு ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னது போல, இன்னைக்கு அநேகர் சிறுமைப்பட்டு விழுந்து கிடக்கிறீங்களா? தேவனால் தண்டிக்கப்பட்டு உள்ளவைகளை இழந்து இருந்தாலும் இனியும் ஒரு சந்தர்ப்பத்தை தேவன் தருவார். நீ என்ன நினைக்க வேண்டும்? நேபுகாத்நேச்சாருக்கு சொன்னார், உன்னதமானவர் தனக்கு சித்தமானவரை உயர்த்தி தனக்கு சித்தமானவரை ராஜாங்கத்திலிருந்து கீழே தள்ள முடியும் என்பதை நீ அறிய மட்டும் என்று சொன்னார். அறிந்து கொண்ட போதும் நேபுகாத்நேச்சாருடைய அவமானம் நிறைந்த வாழ்க்கை மாறி ராஜாவுக்குரிய சகலமும் கிடைத்தது, முகக்கலை கிடைத்தது, மறுபடி அரண்மனையிலே வாழும் பாக்கியம் கிடைத்தது என்பதை நாம் வாசிக்கிறோம். இப்போ இந்த நாளில் நீங்களும் நானும் யோசித்து பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் நாம் இருக்கிறது தேவனுடைய கிருபை. உங்களுடைய குடும்பங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல கணவன், பிள்ளைகள், மனைவி, பிள்ளைகளை கொடுத்து இதுவரைக்கும் அனாதையாய் தேவன் யாரையும் விடாதபடி நம்மை நேசிக்கும் பிள்ளைகளை கொடுத்து, நேசிக்கும் சபையை கொடுத்து, நேசிக்கும் ஊழியர்கள் ஒரு சிலரை கொடுத்து, அவர்கள் அவரவர்களுடைய ஜெபங்களிலே நம்மை நினைக்கிறது நிமித்தம் இந்த உலகத்தில் இன்னமும் ஆசீர்வாதமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பல முறை நம்முடைய கரத்தின் நன்மைகளை பிசாசு தட்டி பறித்து கொள்ள அநேக விதத்துல போராடினாலும் தட்டி பறிக்க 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 இந்த எம்டி ஹேண்டா நம் கரங்கள் இராதபடிக்கு அதை நிறைத்து கொண்டே இருக்கிற தேவனாக இருக்கிறார். பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிறார், வானத்திலிருந்து பொக்கிஷ சாலையை திறக்கிறார், தூதர்கள் கரத்துல நன்மைகளை கொடுத்து அனுப்புகிறார், தூதர்களை காப்பாற்றுவதற்காக அனுப்புகிறார், தனிமையானவர்களை காப்பாற்றுவதற்கு தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார், அவர்களை அப்பத்தையும் தண்ணீரையும் அவர்களுக்கு அனுதினம் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் நாம் ஆராதிக்கும் தேவனாய் இருக்கிறதுனால இந்த நாளில் நாம் யோசித்து பார்ப்போம். என் நிலையை உயர்த்தினவர், வாழ வைத்திருக்கிறவர், கழுகுக்கொப்பான இளமையை கொடுத்திருக்கிறவர், இந்த நாளிலே நான் அவரை விட்டு துக்கப்படுத்தி நான் அழிந்து போகாதபடி கர்த்தரை பற்றி கொண்டிருப்பேன். அவர் இல்லாத என் வாழ்க்கை நினைத்து பார்க்கவே முடியாது. அவரை பற்றி கொண்டிருப்பேன் சொல்லி நீங்களும் நானும் தீர்மானிப்போமானால் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து அநேகரை ஆச்சரியமான இந்த ஒளியிடத்திற்கு வழி நடத்தும் பிள்ளைகளாய் உங்களையும் என்னையும் கர்த்தர் பயன்படுத்துவது நிச்சயம். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் பரலோக தேவனை இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகளுடைய சிந்தனை இருதயத்திலும் இரத்தத்தை ஊற்றி கழுவி சுத்திகரித்து என் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்று வேதம் சொல்லுதப்பா. இந்த நேரத்துல ஆண்டவரே, சில நேரங்கள்ல பிசாசு பெருமையை கொடுத்து பெருமையாய் எண்ண வைத்து தன்னை குறித்து ஆண்டவரே அப்பா யோசிக்க வேண்டிய அளவுக்கு மேலாக யோசிக்க வைத்து ஆண்டவரே, அந்த பெருமை நிமித்தமாக தகப்பனே ஒரு அழிவுக்குள்ளாக தள்ளி இருக்கலாம். ஆனால் கர்த்தாவே, நீங்க மனம் இறங்குவீராக. கீழே விழுந்த நிலைமையில இருந்து இந்த அதிகாலை பொழுதுல கதறி கதறி கூப்பிடுகிற பிள்ளைகள் பாவ உணர்வடைந்தவர்களாய் அறிக்கை செய்து விட்டுவிட துடிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாய் உம் கிருபையை கேட்டு கெஞ்சி நிற்கிற பிள்ளைகள் மீது அளவுக்கு அதிகமான கிருபையை மழையாக பொழிய செய்வீராக. ஆவியானவரின் பலத்தினால் இட்டை கட்டுவீராக. பரிசுத்த ஆவியானவரின் முழு கண்ட்ரோலுக்குள்ளாக குடும்பங்கள் குடும்பங்களாக கொண்டு வருவீராக. ஏசப்பாமை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். உன் கூடாரத்தை நீ குறித்து விசாரிக்கையில் ஒரு குறைவும் காணமாட்டாய் என்ற வசனத்தின்படி தெய்வீக சமாதானம், தெய்வீக சந்தோஷம், தெய்வீக பாதுகாவல் கர்த்தருடைய கண்களின் ஆண்டவரே அப்பா கண்கள் ஆண்டவரை நோக்குகிற காரியங்கள், ஆண்டவரே கரத்தின் நிழலால் மறைக்கப்படுகிற காரியங்கள் அடை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இறங்கி வருவதாக இந்த அதிகாலை பொழுதுல பனி துளியை போன்ற உமது கிருபை, உமது அன்பு, உமது மனது உருக்கம் ஆண்டவரே அப்பா இறங்கி வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கட்டும் ஆண்டவரே. இந்த நாளில் கூட புல்லின் மீது பெய்கிற பனி துளி எப்படி அந்த புல்லுடைய காய்ந்து போன நிலைமையை மாற்றி கம்பீரமாய் அருமையாய் நிமிர்ந்து நிற்க செய்கிறதோ அதுபோல நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செழுமையாக்கும். கொழுமையான பதார்த்தங்களால் அவர்களுடைய வாழ்க்கை நிறைந்திருக்கும்படி ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஏசப்பா, பல நாள் வறட்சி உஷ்ணத்தை கண்டு அடை வெடிப்புள்ள ஆண்டவரே நிலங்களைப் போல இருக்கிற பிள்ளைகளுக்கு தாராளமாய் உம்முடைய கிருபையை கொடுத்து மன்னித்து ஏசப்பா உங்களுடைய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொள்ளும், அணைத்து கொள்ளும். ஆறுதலற்று இருக்கிற எத்தனையோ வாலிப பிள்ளைகள் தாங்கள் விரும்பினது கிடைக்கவில்லை என்பதினால குடும்பத்திலே ஆண்டவரை பல வேதனைகளை கொடுத்து கொண்டு வாழ்கிறாங்களே, அவர்களை ஆண்டவரை ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி ஆண்டவருடைய பாண்டேஜஸை உடைத்து நொறுக்கி அவர்களுக்கென்று நீர் வைத்துள்ள செம்மையான பாதையிலே நடத்தப்பட ஆண்டவரை தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும் தகப்பனே. யார் சத்தம் வேணா கேட்காம போகலாம், ஆனால் உங்கள் சத்தத்துக்கு எதிர்த்து நிற்க ஒருவராலும் முடியாது. அவளோடு இடைப்படுங்க தகப்பனை, ஆசீர்வதிங்க. உயர்ந்த அடைக்கலத்திலே மறுபடி ஒரு விசையா அவர்கள் தூக்கி நிறுத்தப்படுவார்களாக. அவர்கள் உங்களையே துதித்து மகிமைப்படுத்தும்படி நடத்துங்க. எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.